அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமான அவசரமான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அதாவது இருபத்தி ஒரு வருடம் கழித்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அது அப்படியே கொடுக்கக்கூடியது. நீங்கள் லட்ச பணம் கேட்டாலும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு கேட்கும்போது நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான இந்த நாளை வந்து எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. சித்தர்கள், மா புருஷர்கள், ரிஷிகள் கொடுத்த அற்புதமான ஒரு நேரம், அதாவது சோடக்கலை நேரம். அதாவது இந்த சோடக்கலை நேரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை திதிகளின் முடிவில் வரக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் நம்ம செய்யப்படும் மந்திர ஜபம், தியானங்கள், அதாவது மேனிஃபெஸ்டேஷன், இதெல்லாமே உங்களுக்கு கூடுதலான பலனை தரக்கூடியது, அதிக பலனை தரக்கூடியது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. செல்வ வளம் மற்றும் நம் நினைத்ததை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அதாவது நம்ம நினைத்த காரியங்களை கைகூடி வர வைக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடக்கூடாது. அது எப்போ அந்த நேரம், அந்த நேரத்தில் பர்டிகுலராக இந்த ஒரு ஏஞ்சல் கூறிய நம்பரை நீங்கள் சொல்லும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அன்றைய நாளே சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கு. கொஞ்சம் பெரிய விருப்பம், பெரிய பிரார்த்தனையாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லும்போது அது நிறைவேறியே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. மதியத்தில் வரக்கூடிய இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்ற ஆசை இருந்தால் நிச்சயமாக இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்று எப்பொழுது அந்த சோடக்கலை நேரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் ஒன்று இருபத்தி ஆறுக்கு தொடங்கி இன்று மதியம் மூணு இருபத்தி ஆறோட இந்த ஒரு சோடக்கலை நேரம் முடிவடைகிறது அப்படின்னு பஞ்சாங்கத்தில் இந்த நேரத்தை கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு மணி நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த நேரம். இந்த ரெண்டு மணி நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அதாவது எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் நம்ம அமர்ந்து எந்த ஒரு ஜபமாக இருந்தாலும் மந்திரமாக இருந்தாலும் பூஜையாக இருந்தாலும் செய்யக்கூடாது. செய்த பலன் எல்லாம் பூமி நம்மளிடமிருந்து எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் ஏதாவது மேட்டு, பெட்ஷீட்டு இல்லை பலகையில் மேலே அமர்ந்து இல்லை ஏதாவது ஒரு சேரில் இருக்கீங்கன்னா அதில் கூட அமர்ந்து கொண்டு இதை நீங்கள் சொல்லலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீர், வாட்டர் பாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு சுத்தமான கிளாஸில் தண்ணீரை பிடிச்சு உங்கள் இரண்டு கைகளையும் வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த நேரத்தில் அதாவது தண்ணீர் பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறதை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே நம்மிடம் திருப்பி கொடுக்கக்கூடியது. பிரபஞ்சத்திடமிருந்து நல்ல நல்ல ஆற்றலை ஈர்த்து நமக்கு தரக்கூடிய அற்புதமானது. நம்ம எண்ணங்களை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தண்ணீருக்கு உண்டு. அதனால் ஒரு கிளாஸ் தண்ணீரை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரை உங்களுடைய இரண்டு கைகள்லையுமே நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அந்த தண்ணீரை பார்த்து இந்த நேரத்தில் கேளுங்க. நல்ல சொந்த வீடு அமைய வேண்டும். அதாவது மாதம் மாதம் எனக்கு முப்பதாயிரத்தில் வருமானம் வரணும். நான் வேலை பார்க்குற இடத்துல மாதம் மாதம் எனக்கு முப்பதாயிரம் வருமானம் வர வேண்டும். என்னுடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமைய வேண்டும். ஆடம்பரமான வாழ்க்கை அமைய வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை அமைய வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வேண்டும். மகிழ்ச்சி நிம்மதி வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் என்னிடம் இருக்க வேண்டும். இது போல் நல்ல நல்ல அஃபர்மேஷனை அந்த தண்ணீரை பார்த்து சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலரான வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது நீங்கள் வேலை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த வேலையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த வேலை உங்களுக்கு கிடைத்ததாக சொல்லுங்கள். ஏன்னா எதிர்பார்த்த இந்த வேலை எனக்கு கிடைத்து விட்டது, மிக்க நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு மூன்று முறை சொல்லுங்கள். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு பணம் தேவைப்படுது, ஒரு லட்சம் இருபது ரெண்டு லட்சம் தேவைப்படுது, இல்லை ஒரு ஐம்பதாயிரம் பணம் தேவைப்படுதுன்னா இந்த தண்ணீரை பார்த்து நான் எதிர்பார்த்த ஒரு லட்ச ரூபாய் பணம் எனக்கு கிடைத்து விட்டது, மிக்க நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு அந்த தண்ணீரை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். யாராவது நினைத்தவரை மனம் முடிக்கணும் அப்படின்னாலும் அவங்க பேரை சொல்லி அவருடன் எனக்கு நல்ல முறையில் திருமணம் நடந்து விட்டது. கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழறதுக்குரிய அற்புதமான வாய்ப்பை பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்து விட்டது இப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இப்படி சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கையில், அதாவது உங்களுடைய ரெண்டு கையில் தானே நீங்கள் வச்சுருக்கீங்க, இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல செவன் ஃபோர் ஒன், அதுக்கு பக்கத்தில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திற்குரிய அற்புதமான நம்பர். இந்த செவன் ஃபோர் ஒன் அப்படின்றது நம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடியது. அதாவது நம்ம ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் இன்றைக்கி இந்த வழிபாடு தாராளமாக பண்ணலாம். அதாவது உங்கள் கையில் seven four one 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 seven six அப்படின்னு நீங்கள் எழுதிட்டீங்க. அந்த தண்ணீரை வந்து உங்களுடைய கையில் வச்சுருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சொல்லிட்டீங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம், அதாவது நடந்து முடிஞ்சது போல் சொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணீரை பார்த்து seven four one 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 seven six, seven four one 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 seven six, seven four one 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 seven six, seven four one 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 seven six அப்படின்னு அந்த தண்ணீரை பார்த்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த ரெண்டு மணி நேரத்துலையும் நீங்கள் முழுக்க செய்தாலும் சரி, ஒரு மணி நேரம் மட்டும் சொன்னாலும் சரி, அரை மணி நேரம் மட்டும் சொன்னாலும் சரி, இந்த பர்டிகுலர் அதாவது இந்த ரெண்டு மணி நேரத்தை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் செஞ்சிடுங்க. நிச்சயமாக சின்ன சின்ன வேண்டுதல்கள் அன்றைய நாளே நடந்துடும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருந்தால் கண்டிப்பாக அதற்கான விதையை நீங்கள் இன்று போட்டுட்டீங்க, நிச்சயமாக அது வளர்ந்து உங்களுக்கு பழம் காய்கனிகள் தரும். அதாவது இன்றைக்கு சொன்ன வேண்டுதலை நிச்சயமாக பிரபஞ்சம் நடத்தியே தீரும். அதனால் இந்த நம்பருக்கும் அந்த பவர் இருக்குது. அதே போல் இன்று பார்த்திங்கன்னா இன்று பிரபஞ்சத்திற்குரிய அற்புதமான நாளாகவும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சோடக்கலை நேரத்தில் இதை சொல்லியிருக்கீங்க. அதாவது மகாலட்சுமி தாயார் பதினாறு செல்வங்களையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம் கூட சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ கேளுங்க. பர்டிகுலராக ஒரு வேண்டுதல் இருந்தால் அதையும் நீங்கள் அந்த தண்ணீரை பார்த்து சொல்லி seven four one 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 seven six அப்படின்ற நம்பரையும் சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பீங்களோ அதே போல் உண்மையாக நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இது பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் உங்களுடைய வேண்டுதலை பற்றி மட்டும்தான் இருக்க வேண்டும். அது போல் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் ஒரு சவுண்டு அது போல் எதுவும் இல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்திட்டு இதை செய்ய போகிறதுக்கு முன்னாடி மூச்சை நல்லா மூன்று முறை உள்ளே இழுத்து வெளியில் விட்டுட்டு நீங்கள் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டிங்கன்னா குளிச்சுட்டு செய்யுங்க. அதே போல் மாதவிடாய் காலத்துலேயும் குளிச்சுட்டு ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டு இதை தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக பார்த்துட்டீங்க, அதாவது இப்போ பன்னெண்டு மணிக்கு பார்த்துட்டிங்கன்னா அப்பொழுதும் செய்யலாம். இல்லை ஒன்று ஐம்பதுக்கு பார்த்தாலும் சரி, ரெண்டு ஐம்பதுக்கு பார்த்தாலும் சரி, ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பார்த்தாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த வீடியோவை பார்த்தாலும் அந்த நேரத்தை அமர்ந்து கொண்டு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கனாலே போதும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்பொழுது பார்த்தாலும் இந்த மெத்தடை இன்றைக்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே போல் இந்த சோடக்கலை நேரத்தை விட்டுட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. இன்றைக்கும் போர்ட்டல் இருக்குது, அதாவது ட்ரிபிள் எயிட் போர்ட்டல் இன்றைய தினத்துலேயும் இருக்குது. அதனால் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.